வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை எத்தனை பெரிய சவால்களை நம் முன் வைத்தாலும் நாம் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருந்தால் நம்முடைய நடக்கும் வளர்ச்சியின் பலம் என்னவென்று இது நமக்கு உணர்த்தும். நமக்கு முன்னே ஒரு பெரிய மரத்தைப் போல உறுதியாக நிற்கப் போகும் கவின் என்ற இளைஞனின் கதையை பார்ப்போம். கவின் தகவல் தொழில்நுட்பத் துறையில் IT வேலைக்கு சேர வேண்டும் என்ற கனவுடன் இருந்தான். அவன் ஆர்வத்துடன் பல நிறுவனங்களுக்கு விண்ணப்பித்தான். நேர்காணல்களுக்கு அழைக்கப்பட்டான். ஆனால் கவின் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. அவன் 10 நேர்காணல்களில் கலந்து கொண்டான். 10மே தோல்வி. 10 இடங்களிலும் நிராகரிக்கப்பட்டான். நான் இந்த வேலைக்கு சரிப்பட்டு வரமாட்டேனோ என்று கவின் மனதளவில் முழுவதுமாக உடைந்து போனான். ஒரு நாள் மாலை தன் சோகத்தை சுமந்து கொண்டு ஓர் அழகிய பூங்காவில் இருந்த பெரிய மரத்தின் நிழலில் கவின் உட்கார்ந்திருந்தான். அந்த நேரம் கைகளை கட்டிக்கொண்டு சிரித்த முகத்துடன் ஒரு முதிய தோட்டக்காரர் அங்கே வந்தார். என்ன தம்பி கவலை, இவ்வளவு சோகமா இருக்க என்று பரிவோடு கேட்டார். கவின், சார், நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒன்னும் நடக்கல. நான் சரியானவன் இல்லைன்னு நினைக்கிறேன். என் முயற்சியெல்லாம் வீண் போகுது என்று விரக்தியுடன் சொன்னான். தோட்டக்காரர் சத்தமாகச் சிரித்தார். அந்த கவின் உட்கார்ந்திருந்த பெரிய மரத்தை காட்டி, இந்த மரம் தெரியுதா என்று கேட்டார். கவின் தலையசைத்தான். சரி கவனி என்று ஆரம்பித்த முதியவர், இந்த மரத்தை நான் பள்ளம் வெட்டி நட்டேன். முதல் 4 மாதங்களுக்கு நான் தினமும் தவறாமல் தண்ணீர் ஊற்றினேன். ஆனால் ஒரு குச்சி கூட மேலே வளரவில்லை. நீங்க என் இடத்தில் இருந்தா என்ன நினைச்சிருப்பீங்க? கவின் யோசித்துவிட்டு, ஐயோ, அந்த மரக்கன்று செத்துப்போச்சு. இனிமேல் இதற்கு தண்ணீர் ஊற்றி பயனில்லைன்னு நீங்க அதை கைவிட்டிருப்பீங்க என்றான். முதியவர் தலையை அசைத்தார். இல்ல தம்பி, நான் விடலை. நான் காத்திருந்தேன். தொடர்ந்து தண்ணீர் ஊற்றினேன். 5வது மாதம் திடீரென இந்த மரம் இரட்டிப்பு வேகத்தில் கிளை பரப்பி படர்ந்து வளர ஆரம்பித்தது. அவர் கவினை நோக்கி வந்தார். என்ன தெரியுமா? முதல் 4 மாதங்கள் அது பூமிக்குள்ளே தன்னை நிலைநிறுத்திக்க ஆழமாக வேர்களை நட்டுக்கிட்டு இருந்துச்சு. மேலே வளர்ச்சி இல்லைன்னு தெரிஞ்சாலும் கீழே உறுதியான அடித்தளம் உருவாகிக்கிட்டு இருந்துச்சு. அவர் கவின் தோளை தட்டினார். நீயும் அப்படித்தான் தம்பி. 10 தோல்விகள் உனக்கு வெளியில தோல்வி போலத்து தெரியலாம். ஆனால் அந்த ஒவ்வொரு நேர்காணலும் உன் அறிவை, உன் திறமையை, உனக்குள்ளே இருக்கிற வேர்களை பலப்படுத்திக்கிட்டு இருக்கு. உன் உள்ளே வளர்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த முதியவரின் வார்த்தைகள் கவின் மனதை மாற்றியது. அவன் நம்பிக்கை கொண்டான். அங்கிருந்து சென்ற கவின் மறுபடியும் உற்சாகத்துடன் நேர்காணல்களுக்கு தயாரானான். சரியாக 3 வாரங்களுக்கு பிறகு ஒரு பெரிய நிறுவனத்தில் அவனுக்கு நேர்காணல் நடந்தது. அந்த முறை அவன் தேர்வானான். சாதாரண பதவிக்கு அல்ல, அவனை ஒரு தலைமை பதவிக்கு தேர்வு செய்தார்கள். ஆம் நண்பர்களே, வாழ்க்கை திரும்பவும் ஒரு பாடத்தை சொல்லியது. வெற்றி தாமதமானாலும் அது உறுதியான அடித்தளத்துடன் வரும்போது அது நிரந்தரமாக இருக்கும். இதுபோல் ஊக்கமளிக்கும் கதைகளை கேட்க நமது சேனல் subscribe செய்ய மறக்காதீர்கள். நன்றி.